வணக்கம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்தியாவிற்கு வருகை தந்ததில் சில மனிதர்களுக்கு உடம்பில் கொப்புளங்கள் வந்தால் ஏற்படுவது போன்ற நமைச்சல் ஏற்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியர்களுக்கிடையே கூட அப்படி சிலர் இருக்கிறார்கள். அவர்களை பார்க்கும்போது என்ன நடக்கிறது என்றுதான் தோன்றும். நிறைய பேரால் புட்டினின் வருகையை சகித்துக் கொள்ள முடியவில்லை. புட்டினுக்கும் மோடிக்கும் இடையேயான சந்திப்பு ஒரு பெரிய முட்டாள்தனம், ஒரு பெரிய தோல்வி என்றெல்லாம் கூறுகிறார்கள். மேற்கத்திய நாடுகளையும் அமெரிக்காவையும் கோபப்படுத்தும் என்றும் பேசுகிறார்கள். சமூக ஊடகங்களிலும் அதேபோல் நிறைய பேர் கருத்திடுகிறார்கள், பதிவுகளை எடுக்கிறார்கள். அப்படி உள்ள நிலையில் சில விஷயங்களை ஆராய வேண்டிய அவசியம் உள்ளது. முதலாவதாக, புவிசார் அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்ற அந்த வாசகத்தை மனதில் வைத்துக் கொண்டுதான் எந்த விஷயத்தையும் பார்க்க முடியும். இங்கு இந்தியா ரஷ்யா உறவு அந்த நிரந்தர நண்பர் அல்லது எதிரி என்னும் கொள்கையை பல தடவை மீறிய ஒரு நட்பாகும். பல சவால்களை தாண்டிய ஒரு வலுவான நட்பாகும் இந்தியா ரஷ்யா இடையே நீடிப்பது. கடந்த ஏழு தசாப்தங்களில் மிகவும் வலுவாக தொடர்ந்து வரும் ஒரு நட்பாகும் இந்திய ரஷ்ய நட்பு. பல முக்கியமான நேரங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் மட்டுமல்ல, பல சந்தர்ப்பங்களிலும் ரஷ்யா இந்தியாவுக்கு உதவியிருக்கிறது. இங்கு புட்டினும் மோடியும் சந்தித்தால் அமெரிக்காவிற்கு பிடிக்காது, மேற்கத்திய நாடுகளுக்கு பிடிக்காது, அவர்களுக்கு கோபம் வரும், இந்தியாவிற்கு மூக்கு கயிறு கோர்த்து விடுவார்கள் என்ற விதத்தில் ஒரு கூட்டத்தார் சொல்வதுண்டு. என்னதான் அவர்களுடைய பிரச்சனை என்றுதான் தெரியவில்லை. அமெரிக்காவின் விருப்பத்தையும் ஐரோப்பிய நாடுகளின் விருப்பத்தையும் பார்த்து அவர்களின் அனுமதி கேட்டு இந்தியா முடிவெடுக்கும் காலமெல்லாம் முடிந்துவிட்டது மூடர்களே. இரண்டாயிரத்து பதினான்கில் நரேந்திர மோடி அதிகாரத்தில் வந்த பிறகு இந்தியா மாறியிருக்கிறது என்று சொல்வது அதனால்தான். அதை கூட இதுவரை கண்டுணர முடியாத காட்டுமிராண்டிகள் இந்த நாட்டிற்குள்ளும் இருக்கிறார்கள் என்பது ஆச்சரியமாகும். இந்தியாவின் தேவை என்ன என்பதை இந்தியாவே முடிவு செய்யும். எந்த நாடுகளுடன் நட்பு வைக்க வேண்டும், எந்த உலகத் தலைவர்களை இந்திய பிரதமர் சந்திக்க வேண்டும், எந்த நபர்களை இந்தியாவுக்கு அழைக்க வேண்டும், எங்கே நரேந்திர மோடி பங்கேற்க வேண்டும், எந்த நாட்டிலிருந்து ஆயுதங்கள் வாங்க வேண்டும் என்பதெல்லாம் இந்தியாவே முடிவு செய்யும். அமெரிக்க அதிபர் அல்லது ஐரோப்பிய யூனியனின் போன் காலுக்காக இந்திய பிரதமர்கள் காத்திருந்த காலம் முடிந்துவிட்டது. இப்போது இந்தியாவே இந்தியாவிற்கு தேவையான அனைத்தையும் முடிவு செய்யும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பிரிட்டிஷ்காரர்களுக்கு, வெள்ளையர்களுக்கு, அமெரிக்கர்களுக்கு பாத சேவை செய்து அவர்களின் கால் பிடித்து வாழும் சிலருக்கு துரைகள் சொல்வதுதான் சரி என்று தோன்றும். வெள்ளையர்கள் மட்டுமே புத்திசாலிகள் என்று நினைக்கும் படுமுட்டாள்களுக்குத்தான் அவர்கள் சொல்வதும் செய்வதும் சரியென தெரியும். இந்தியாவின் முடிவுகளை ஏற்றுக்கொள்ள அவர்களால் முடியாது. இங்கே இந்தியாவின் நிலைப்பாடுகளை பரிசீலித்து பார்த்தால் ஆரம்ப காலம் முதலே நமக்கு உதவியாக இருந்த ஒரு நாடு ரஷ்யாதான். வெள்ளையர்களை நாம் தள்ளி வைத்ததற்கு நிறையவே காரணங்கள் உள்ளன. ஏறத்தாழ இரண்டு நூற்றாண்டு காலம் இந்தியாவில் வந்து இந்த நாட்டை கொள்ளையடித்து நாசமாக்கிய பிறகுதான் வெள்ளையர்கள் இங்கிருந்து போனார்கள். பன்னிரண்டாம் நூற்றாண்டு வரை உலகின் மொத்த ஜிடிபியில் முப்பது சதவிகித பங்களிப்பு செய்திருந்தது இந்திய துணை கண்டமாகும். பன்னிரண்டாம் நூற்றாண்டிற்கு பிறகு வெளிநாட்டு தாக்குதல்கள் இந்தியாவில் அதிகமாக வரத் தொடங்கின. முகலாய பேரரசு இங்கே நிறுவப்பட்ட காலகட்டத்தில் கூட உலக ஜிடிபியில் நமது பங்களிப்பு இருபது முதல் இருபத்தி ஐந்து சதவிகிதம் இருந்துள்ளது.
ஆனால் பிரிட்டிஷார்கள் இந்தியாவில் காலூன்றி ஆட்சி செய்ததோடு இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி காணாமலே போய்விட்டது. இந்தியா முழுமையாக கொள்ளையடிக்கப்பட்டது. இந்தியாவில் உள்ள செல்வங்கள் அனைத்தும் திருடப்பட்டன. இந்தியாவிலிருந்து பிரிட்டிஷ்காரர்கள் டிரில்லியன் கணக்கான டாலர்களை கொண்டு சென்று தங்கள் நாட்டை வளப்படுத்திக் கொண்டார்கள் என்பதே மிகப்பெரிய உண்மையாகும். இந்தியாவை பிரிட்டிஷார்கள் கொள்ளையடித்தது போல் பல ஐரோப்பிய நாடுகளும் உலகின் பல நாடுகளையும் கொள்ளையடித்து உருவாக்கிய சாம்ராஜ்யம்தான் இன்றைய ஐரோப்பிய யூனியன் அல்லது ஐரோப்பிய நாடுகளாகும். வரலாற்றை பரிசீலித்தால் தெரியும் இந்த ஐரோப்பியர்கள் ஒரு காலத்தில் கொள்ளைக்காரர்களாக இருந்தார்கள் என்று. சரக்கு கப்பல்களை கொள்ளையடித்துக் கொண்டு கொடூர கொள்ளைக்காரர்களாக இருந்தார்கள். அப்படியே முதலில் சரக்கு கப்பல்களை கொள்ளையடித்து தொடங்கி பின்னர் கப்பல் சாலைகளில் ஏறி கொள்ளையடிக்க தொடங்கி துறைமுகங்களில் கொள்ளையடித்து தொடர்ந்து நாடுகளை கொள்ளையடித்து பிடித்து கைப்பற்றி அப்படி வளர்ந்த ஒரு வரலாறு தான் அவர்களுக்கு உள்ளது. கொள்ளைக்காரர்கள் என்ற வரலாறு தான் அவர்களுக்கு சொல்வதற்கு சொந்தமாக இருக்கிறது. தேவைக்கு அதிகமாக செல்வமும் சம்பத்தும் கைக்கு வந்ததோடு இயல்பாகவே அந்த ஐரோப்பிய நாகரிகமும் வளரத் தொடங்கியது. அங்கே அறிவியலும் தொழில்நுட்பமும் உருவாகின, முன்னேற்றம் உருவானது. அவர்கள் இன்று உலகின் மிக முக்கியமான சக்தி என்பதில் யாருக்கும் தர்க்கமில்லை. இன்று உலக சக்தியாக இருக்கும் அமெரிக்காவில் உள்ளவர்கள் கூட ஐரோப்பியர்கள்தான். ஆம், உண்மையில் இன்று அமெரிக்காவை ஐரோப்பியர்கள்தான் ஆள்கிறார்கள். அங்கிருந்த பூர்வ குடிகளான செவ்விந்தியர்களை கொன்று தள்ளிக்கொண்டு வெள்ளையர்கள் கட்டியெழுப்பிய ஒரு சக்திதான் இன்றைய அமெரிக்கா. அந்த செவ்விந்தியர்களின் ரத்தத்தில் மிதித்து நின்று கொண்டுதான் ஒயிட் ஹவுஸில் இருந்து கொண்டு இன்றைய அதிபர் ட்ரம்ப் உட்பட அனைவரும் பேசுகிறார்கள். கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து எல்லாம் அங்குள்ள பிராந்திய மனிதர்களை கொன்றொழித்த பிறகுதான் ஐரோப்பியர்கள் தங்கள் ஆதிக்கத்தை நிறுவினார்கள். அவர்களால் அதை செய்ய முடியாமல் போனது இந்திய துணைக்கண்டத்தில் மட்டும்தான். இங்கு வரலாற்றில் ஒருமுறை கூட ரஷ்யா இந்தியாவை தாக்கியிருக்கவில்லை. அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழுக்கு பிறகுள்ள விஷயம் மட்டுமல்ல, எத்தனை நூற்றாண்டுகள் பின்னோக்கி சென்றாலும் இன்று நாம் ரஷ்யா என்று புவியியல் ரீதியாக குறிப்பிடும் அந்த பகுதியில் இருந்து எந்த மன்னரும் இதுவரை இந்தியாவை தாக்கியதில்லை. ஒருவேளை அது இந்தியாவிலிருந்து அதிக தொலைவில் அமைந்திருப்பதாலோ புவியியல் ரீதியாகவே நிறைய தடைகள் இருப்பதாலோ இருக்கலாம். ஆனால் ஒரு காலத்திலும் இந்தியாவை தாக்க ரஷ்யா வந்ததில்லை. அதனாலோ என்னவோ இந்தியாவின் முதலாவது பிரதமர் முதல் இன்றைய பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி வரை, சோவியத் யூனியனாக இருந்த காலம் முதல் இன்றைய ரஷ்யா வரை நமது நட்பு மிக வலுவாக உறுதியாக தொடர்கிறது. அமெரிக்காவை பொறுத்தவரை அவர்களுக்கு வேண்டியது நட்பு நாடுகளோ அல்லது ஒத்துழைப்பு நாடுகளோ அல்ல, மாறாக அவர்களின் சொல்படி கேட்கும் நிழல் தேசங்கள்தான். அமெரிக்காவை பொறுத்தவரை மற்ற நாடுகள் அவர்களின் கால்களை பிடித்து நடக்க வேண்டும், அவர்களுக்கு சமமாகவோ அல்லது அவர்களை விட மேலாகவோ வரக்கூடாது என்று விரும்பும் ஒரு நாடாகும். அமெரிக்காவின் நட்பு நாடுகள் என்று சொல்லிக் கொள்ளும் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் அதிபர் ட்ரம்பின் முன்னால் வந்து நிற்கும் போது ட்ரம்பிற்கு கீழே உள்ள ஒரு அமெரிக்க அதிகாரியைப் போல் நிற்பதுண்டு. அவ்வளவு மதிப்புத்தான் அமெரிக்கா அவர்களுக்கெல்லாம் கொடுக்கிறது. கனடாவின் பிரதமரை என்னவெல்லாம் சொல்கிறார் ட்ரம்ப். ஆனால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல இன்று வரை ட்ரம்புக்கு தைரியம் உள்ளதா?
சீன அதிபரை பற்றி ஒரு வார்த்தை தரக்குறைவாக சொல்லியிருக்கிறாரா? ரஷ்ய அதிபர் புட்டினை பற்றி சொல்லியிருக்கிறாரா? ரஷ்ய பொருளாதாரம் வீழ்ந்துவிட்டதென்று சொல்வார். சில நேரங்களில் இந்திய பொருளாதாரம் மோசமாகி இருக்கிறது என்றும் சொல்வார். அப்போதும் எனக்கு மோடியுடன் நல்ல உறவு உண்டு, ஷி ஜின்பிங்குடன் நல்ல உறவு உண்டு, புட்டினுடன் நல்ல உறவு உண்டு என்றுதான் சொல்வார். ஆனால் கனடிய பிரதமரை இகழ்ந்துள்ளார், ஐரோப்பிய தலைவர்களை நாணமடைய செய்துள்ளார், உக்ரைன் அதிபரை அவமானப்படுத்தியுள்ளார். இப்போது பாகிஸ்தான் பிரதமருக்கும் அசிங்க முனீருக்கும் அதே அளவுதான் மதிப்பளிப்பார் ட்ரம்ப். அசிம் முனீர் my boy என்ற விதத்தில் பேசும் அதிபர் ட்ரம்ப் எனக்கு பிடித்த ஃபீல்டு மார்ஷல் என்று சொல்கிறார் அசிம் முனீரை. ஆனால் அங்கே அசிம் முனீர் முதலாளியின் முன்னால் நிற்கும் ஒரு ஊழியன் போலத்தான் அவ்வளவு மதிப்புத்தான் கொடுக்கிறார் அதிபர் ட்ரம்ப். இரண்டாம் உலகப் போருக்கு முன்பு வரை ஜெர்மனியும் ஜப்பானும் எல்லாம் எவ்வளவு சக்தி வாய்ந்த நாடுகளாக இருந்தன. ஆனால் இன்று அமெரிக்காவின் எச்சில் தின்று வாழும் நாடுகளை விட கேவலமாகத்தான் அந்த நாடுகள் நடக்கின்றன. வரலாற்றை ஆராய்ந்தால் எவ்வளவு சிறந்த வரலாற்றை கொண்டுள்ளன ஜப்பானும் ஜெர்மனியும் எல்லாம். அந்த நாடுகள் இன்று அமெரிக்காவின் எச்சில் தின்று கொண்டிருக்கும் ஆட்களைப் போல்தான் இருக்கின்றன. அமெரிக்கா அவர்களை அவ்வாறுதான் நடத்துகிறது. அமெரிக்க அதிபர் முடிவு செய்தால்தான் பிரிட்டன் கூட இன்று தமது வீட்டோ அதிகாரத்தை கூட பயன்படுத்த முடியும். அதே நேரம் ரஷ்யா அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ளதா என்றால் இல்லை. வடகொரியா அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ளதா என்றால் இல்லை. சீனா அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் உள்ளதா என்றால் இல்லை. இந்தியா உள்ளதா என்றால் இல்லை. அதனால் தான் அமெரிக்காவை திருப்திப்படுத்தும் முடிவுகளை இந்த நாடுகள் ஒருபோதும் எடுப்பதில்லை. சீனா இந்தியாவிற்கு எதிரான நாடாக இருந்தாலும் அந்த நாட்டிற்கு சொந்தமான நிலைப்பாடு உள்ளதென்பதை மறுக்க முடியாது. ரஷ்யாவிற்கு தங்களுக்கென்று ஒரு வெளியுறவு கொள்கை உண்டு. ரஷ்யா தங்கள் கொள்கைகளை முடிவு செய்யும். அதுபோலத்தான் இந்தியாவும் அமெரிக்காவிற்கு பாத சேவை செய்து கிடைக்கும் வளர்ச்சி இந்தியாவுக்கு தேவையில்லை என்ற நிலைப்பாட்டை எப்போதோ எடுத்துவிட்டது. இந்தியா அமெரிக்காவுடன் நட்பை நிச்சயம் விரும்புகிறது, அமெரிக்காவுடன் வணிகத்தை விரும்புகிறது, அதெல்லாம் சரிதான். அமெரிக்காவுடன் உள்ள நட்பால் இந்தியாவுக்கு நிறைய நன்மைகளும் கிடைக்கும் என்பதும் சரிதான். ஆனால் சொந்த மரியாதையை அடகு வைத்து நாட்டின் நலன்களை அமெரிக்காவின் முன்னால் பணிவுடன் சமர்ப்பித்துக் கொண்டு கிடைக்கும் ஜப்பான் மாதிரி வளர்ச்சி, தென்கொரியா மாதிரியிலான வளர்ச்சி அது இந்தியாவுக்கு தேவையில்லை. அந்த வளர்ச்சியை விட நல்லது சொந்த நிலைப்பாட்டில் உறுதியாக உலகத்தின் முன்னால் தலை நிமிர்ந்து தன்னடக்கத்துடன் எந்த ஒரு நாட்டின் முன்னாலும் வளைந்து கொடுக்காமல் நிற்கும் ஒரு இந்தியாவாகும். அந்த இந்தியாவில் வாழும்போதுதான் ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமை உண்டாகிறது. அந்த இந்தியாவில் வாழும்போதுதான் பாதுகாப்பு உணர்வு உண்டாகிறது. எந்த ஒரு அமெரிக்க அதிபரின் அழைப்பிற்காகவும் இந்திய குடியரசுத் தலைவரோ அல்லது பிரதமரோ இனி காத்திருக்க மாட்டார்கள். அது இரண்டாயிரத்து பதினான்கில் இந்தியாவின் மக்கள் எடுத்த முடிவாகும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு புட்டினை சந்திக்க வேண்டும் என்று தோன்றினால் சந்திப்பார். அது இந்தியாவில் என்றால் இந்தியாவில், சீனாவில் என்றால் சீனாவிலேயே, ரஷ்யாவில் என்றால் ரஷ்யாவிலேயே சந்திப்பார். அதனால் எந்த அமெரிக்கா அதிருப்தி அடைந்தாலும் அது இந்தியாவிற்கு ஒரு பொருட்டே அல்ல.
அமெரிக்க அதிபர் யாரை சந்திக்க வேண்டும் என்று அவரே முடிவு செய்யலாம். ஐரோப்பிய தலைவர்கள் யாரை சந்திக்க வேண்டும் என்று அவர்களே முடிவு செய்யலாம். அதுபோல் இந்திய பிரதமர் யாரை சந்திக்க வேண்டும் என்று இந்தியா முடிவு செய்யும். அதை நினைத்து எந்த வெள்ளைக்காரனும் அல்லது இங்கிருக்கக்கூடிய எந்த வெள்ளையனுக்கு வெஞ்சாமரம் வீசுபவனும் வியாகுலப்பட வேண்டிய அவசியமில்லை. இதுவரையும் அமெரிக்காவிற்கு பாதசேவை செய்து நிலை நிற்கவில்லை இந்த நாடு. இனியும் அதை செய்யப்போவதில்லை. இந்திய போர் விமானங்களில் ஒரே ஒரு அமெரிக்க விமானம் கூட இதுவரை இல்லை என்பதை கவனிக்க வேண்டும். ரஃபேல் விமானங்கள் வாங்கப்படும் வரை ரஷ்ய தயாரிப்பு எஸ் யூ தேர்ட்டி எம்கேஐ விமானங்கள் தான் இந்திய விமானப்படையின் பலமாக இருந்து வந்தன. நமக்கு பாகிஸ்தானுடன் போர் வந்தாலும் சீனாவுடன் ஒரு போர் வந்தாலும் நமது மிக பெரும் பலமாக S U thirty M K I விமானம்தான் இருந்திருக்கும். இப்போது எஃப் தேர்ட்டி ஃபைவ் அமெரிக்கா தருகிறேன் என்றால் இந்தியா வாங்க வாய்ப்பே இல்லை. சமீபத்திய இந்தியா பாகிஸ்தான் போரின் போது இந்தியா ரஷ்யாவிடமிருந்து வாங்கிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மிகச்சிறந்த ஒரு ஆயுதம் என்பதை உலகம் கண்டது. அதே நேரம் பாகிஸ்தான் அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய எஃப் சிக்ஸ்டீன் உட்பட உள்ளவை தவிடுபொடியானதையும் உலகம் கண்டது. சீனா மற்றும் துருக்கியின் ஆயுதங்களும் ட்ரோன்களும் ஏவுகணைகளும் எல்லாம் இந்தியாவால் பந்தாடப்பட்டன. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து வாங்கியவையும் சொந்தமாக உருவாக்கியவையும் என்று அனைத்து ஆயுதங்களும் மிகச் சிறந்தவையாகும். அப்படி இருக்க இப்போது பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபரும் சந்திப்பதை ஏதோ பெரிய குற்றம் போல் பேசும் கோமாளிகளின் பிரச்சனை இந்தியா மிகவும் வலிமை அடைந்துள்ளது என்பதுதான். பிரதமரும் ரஷ்ய அதிபரும் சந்தித்துக் கொள்வது இது முதல் முறையொன்றும் அல்ல. உக்ரைன் போர் தொடங்கிய பின்னரும் அதற்கு முன்பும் பிரதமரும் அதிபர் புட்டினும் சந்தித்துள்ளார்கள். அப்படி இருக்க இப்போது சந்தித்தது மட்டும் போரை ஊக்குவிக்கும் என்பது போல் பேசுவது இந்தியா மீதான அவர்களின் வன்மத்தை தான் காட்டுகிறது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான போரை உருவாக்கியதே வெள்ளையர்கள் தான். இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்த பின்னர் பாகிஸ்தான் பிரதமரையும் அசிம் முனீர் என்ற தீவிரவாதியையும் அழைத்து விருந்து கொடுத்தது அமெரிக்கா. அதையெல்லாம் அவர்கள் செய்ய முடியும் என்றால் இந்தியாவும் விளாடிமிர் புட்டினை வரவழைத்து பிரியாணி கொடுக்கும், தேவைப்பட்டால் கூழும் கஞ்சியும் எல்லாம் கொடுக்கும். அதன் பேரில் கொப்புளம் வெடிக்கும் விதத்தில் துடிக்கும் வெள்ளையர்களும் அவர்களின் தத்து பிள்ளைகளாக இங்கு இருக்கக்கூடியவர்களும் ஓரமாக இருந்து வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். எந்த அமெரிக்காவையும் எந்த சீனாவையும் எந்த ஐரோப்பாவையும் பார்த்து பயந்து கொண்டு இருக்காது இனி இந்தியா. அவர்களுக்கு பயந்து நடந்துதான் முன்னேற வேண்டும் என்று இந்தியா ஒருபோதும் நினைக்காது. இன்றில்லையேல் நாளை எப்படியும் அவர்களை நாம் எதிர்த்து குரல் கொடுக்கத்தான் வேண்டும். அதை இன்றே கொடுத்து தொடங்குவோம், எந்த தவறும் இல்லை அதில். தற்போதைய இந்தியா எந்த கொம்பனுக்கும் அடிபணிந்து நடக்கும் இந்தியா அல்ல, மாறாக சுதந்திரமான வெளியுறவு கொள்கையுடன் தான் முன்னேறுகிறது. எந்த கொம்பனுக்கும் அடங்காது வெளிநாட்டினரும் இந்தியாவில் இருக்கும் அவர்களின் கைக்கூலிகளும் கூவிக்கொண்டே இருக்கட்டும். ஒருபுறம் இந்தியா துணிச்சலான உறுதியான நிலைப்பாடுகளுடன் உலகின் நம்பர் ஒன் சக்தியாக உயரும். ஜெய்ஹிந்த்.